ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். வேலை பார்க்கும் இடத்துல நல்ல பேர் வாங்குவதற்கு ஒரு எளிமையான பரிகாரம் இருக்கு. அது என்னங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. இந்த உலகில் உள்ள அனைவருமே நேர்மையாக வேலை பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைப்பதற்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று, அனைவரிடமும் பாராட்டுக்களை வாங்க வேண்டும் அப்படிங்கிறதும், இன்னொன்று நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படிங்கிறதும் தாங்க. அந்த வகையில் போட்டிகள் இருந்த இந்த உலகில் வேலைவாய்ப்பு கிடைப்பதே மிகவும் சிரமமாக இருந்தாலும், அப்படி வேலை கிடைத்தாலும் அந்த இடத்துல இருக்க உயர் அதிகாரிகளுடைய பல்வேறு தொல்லைகளால் நாம் பார்க்கும் வேலை பெரிதாகவே யாருக்கும் தெரியாதுங்க. அந்த வகையில் நாம் செய்யும் வேலைகள் அனைத்தையும் குறை சொல்லி நம்ம எப்பொழுதும் திட்டிக் கொண்டே இருக்கின்ற இடத்துல நல்ல பெயர் வாங்குவதற்கு ஒரு எளிமையான பரிகாரத்தை நம்ம செய்யலாங்க. அந்த சுலபமான பரிகாரத்தை எப்படி செய்வது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாங்க. நாம் எந்த இடத்துல வேலை பார்த்தாலும் நமக்கு தொடர்ந்து தொல்லைகளும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டே தாங்க இருக்கும். அப்படி இருக்கையில் நாம் வேலை பார்க்கும் இடத்துல அந்த தொல்லைகளையும் தாண்டி நல்ல பெயர் வாங்குவதற்காக மட்டுமே இந்த பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோங்க. இது உங்களுக்கும் உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கும் உள்ள பிரச்சனைகளை சரி செய்வதற்காக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த பரிகாரத்தை நாம புதன் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளை செய்யணுங்க. ஆனாலும் ஞாயிற்றுக்கிழமை மிகவும் சிறந்ததாக இருக்குங்க. எனவே இந்த பரிகாரத்தை காலையில பூஜை அறையில் அமர்ந்து தாங்க செய்யணும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு பூஜை அறையில உள்ள கற்பூரம் காட்டும் தட்டு அல்லது உங்கள் வீட்டில் உள்ள ஏதேனும் ஒரு சிறிய தட்டை எடுத்துக்கோங்க. அதில் இரண்டு கற்பூரத்தை வைத்து பிறகு இரண்டு உடையாத முழு கிராம்பையும் வைக்கணுங்க. கிராம்பை தட்டில் வைக்கும் பொழுது உங்களுடைய அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மனதில் நினைத்து கொண்டு உயர் அதிகாரிகளுடன் இருக்கும் பிரச்சனைகள் நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக் கொண்டு கற்பூரத்துல அந்த கிராம்பை முழுவதுமாக எரிய வைக்க வேண்டுங்க. கற்பூரம் நமக்கு வேண்டும் என்றால் எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு நீங்க சேர்த்து கொள்ளலாங்க. முழுவதுமாக கிராம்பு கற்பூரத்துல எரிந்த பிறகு அதனை யாருடைய காலும் படாத இடத்துல போட்டுவிட வேண்டுங்க. புதன்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரத்தை எத்தனை தடவை வேண்டுனாலும் செய்யலாங்க. அப்படி தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தோம் இருந்தீங்க அப்படின்னா நீங்க வேலை பார்க்கும் இடத்துல இருக்கும் பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல பலன் கிடைக்குங்க. பொதுவாகவே நம்மளோட வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் பரிகாரம் செய்திருப்போம். அந்த வகையில வேலை பார்க்கும் இடத்துல நமக்கு பெரிதாக இருக்கக்கூடிய இந்த உயர் அதிகாரிகளின் பிரச்சனைக்கு இந்த பரிகாரத்தை தாராளமாக செஞ்சு அதன் மூலம் நீங்க பலன் பெறலாங்க. இந்த பரிகாரத்தை முழு மனதோடு நம்பிக்கையோடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.